Hello my dear brothers and sisters, welcome to Nambina Topics. இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை நோய்க்கான அறிகுறிகள். என்னென்ன அறிகுறி, ஆரம்ப அறிகுறிகள், early signs and symptoms of diabetic டிஸார்டர்னு சொல்லணும். நான் சர்க்கரை நோயின்னு சொல்கிறேன், நோயின்னு சொல்லக்கூடாது. இது ஒரு டிஸார்டர், ஒரு குறைபாடுன்னு வச்சுக்கோங்களேன். டாபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலில் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மருந்து சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள், மருந்து எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி யூஸ் பண்ணக்கூடாது, அதோட பக்க விளைவுகள், அதாவது சைடு எஃபெக்ட்ஸ் என்னென்ன, என்னென்ன டோஸ் சாப்பிடணும், ஸோ ஃபார்மசியில் இருக்கக்கூடிய எல்லா வகையான மருந்துகளை பற்றியும் பேச போகிறோம். ஹெல்த் ரிலேட்டட் டாபிக்ஸு, விட்டமின்ஸை பற்றி பேச போகிறோம். இப்படி பல விஷயங்களை வந்து நம்ம அன்றாடம் நம்ம வாழ்க்கையில் எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய டாபிக் தான் நம்ம பேசுகிறது வந்து. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அமுக்கி ஆல்னு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு வரும். நீங்கள் தேட வேண்டியது இருக்காது. என்டர்டைன்மெண்ட் சேனல்லாம் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறாங்க, அது எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். பட் இந்த மாதிரி விஷயங்கள் டிப்ஸ் வந்து உங்களுக்கு எப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எளிமையான முறையில் விளக்குறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் ஹெல்த் ரிலேட்டட் டாபிக்ஸ் தான். ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஒரு 6 சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் தான் நான் இன்னைக்கு சொல்ல போகிறது. ஆரம்ப அறிகுறிகள்னு சொல்லலாம். சர்க்கரை நோய்க்கு ஒரு ஆரம்ப அறிகுறிகள் இந்த 6 சிம்டம்ஸும். அதில் நம்பர் 1 சிம்டம் என்ன அப்படின்னா, சர்க்கரை நோயை பொறுத்த வரைக்கும் ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன், சிறுநீர் வந்து அடிக்கடி போய்கிட்டே இருக்கும். அதுதான் முதல் சிம்டமாக நம்ம சொல்கிறோம். ஏன் யூரின் அடிக்கடி போகுதுன்னா, ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக அதிகமாக சிறுநீரோட முக்கியமான வேலை என்ன பார்த்தீங்கன்னா, ரத்தத்தை சுத்திகரித்து நல்ல ரத்தத்தை உள்ளே அனுப்ப வேண்டியது, தேவையில்லாத நீரை வந்து சிறுநீரை வெளியே அனுப்ப வேண்டியது தான் சிறுநீரகத்தோட வேலை. ஸோ சிறுநீர் என்ன பண்ணால் ரத்தத்தோட சர்க்கரை அளவு அதிகமாக அதிகமாக நிறைய சர்க்கரை அளவு வெளியேற்றுறதுக்காண்டி யூரினை வெளியே ஏற்றிக்கிட்டே இருக்கும். நிறைய யூரினை வெளியே ஏற்றிக்கிட்டே இருக்கும். அதனால தான் வந்து யூரின் வந்து நிறைய வெளியே போகிறதுக்கு காரணம் இதான், ரீசன் தான். ரெண்டாவது சிம்டம் என்ன பார்த்தீங்கன்னா, இப்படி நிறைய நீர் வெளியே போகிறதுனால dehydration வரும், நீர்ச்சத்து இழந்துருவோம் நம்ம. அப்போ வந்து ஒரு மாதிரி டயர்டாக ஃபீல் பண்ணுவோம், ஒரு லெத்தார்ஜிக்காக, ஒரு ஃபெட்டிக், ஒரு சோர்வு, அயர்வு அடி இருக்கும். இந்த இடையில வந்து வேலையை செய்ய முடியாது. இது வந்து ரெண்டாவது சிம்டம். சொல்கிற ஒவ்வொரு சிம்டமும் ஒன்று ஒன்றோட தொடர்புடையதாக தான் இருக்கும் வந்துட்டு. மூணாவது பார்த்தீங்கன்னா இதே ரீசன் தான், அந்த நீர்ச்சத்து, நீர் வந்து சிறுநீர் நிறைய வெளியே போகிறதுனால ஒரு நா வறட்சி வரும், ஒரு தாகம், பயங்கரமான தாகம். அதாவது நீங்கள் ஒரு பாலைவனத்தில் நடந்து போகிறீங்க, ஒரு 2-3 கிலோமீட்டர் தண்ணியெல்லாம் நடந்துட்டீங்கன்னா எந்த அளவுக்கு நா வறட்சி ஆகும், தண்ணியை தேடி வறண்டு போயிடலாம், அந்த அளவுக்கு ஒரு தேர்ஸ்ட், ஒரு தாகம் இருக்கும், தண்ணி தாகம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இப்படி dehydration ஆகிறனால சிறுநீர் நிறைய வெளியே போகிறதுனால உள் வாய் வெளியே நிறைய தண்ணீர் வந்து கேட்கும். அதனால் வந்து தாகம் நிறைய இருக்கும். இது மூணாவது சிம்டம். நாலாவது பார்த்தீங்கன்னா இந்த டீஹைட்ரேஷனோட சம்மந்தப்பட்டது தான். நீர்ச்சத்து வெளியே போகிறதுனால நம்ம கண்ணு வந்து இந்த சோர்வு வருதுன்னு சொன்னேன். சோர்வை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கும் வந்து கண்ணுலேயும் ஒரு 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 வெட்னஸ், ஒரு நீர்த்தன்மை இருக்கணும். அப்படி இல்லைன்னா blurred vision வந்து சரியாக தெரியாது. பார்வை வந்து ஒரு மாதிரி பிளர்ராக இருக்கும், ஒரு மாதிரி மங்கலாக இருக்கும், அந்த ஒரு blurred vision இருக்கும். இது வந்து நாலாவது சிம்டம். சிம்டம் நம்பர் 5 என்னென்னு பார்த்தீங்கன்னா பசி, அளவுக்கு அடங்காத பசி இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு மணிக்கு தான் லஞ்ச் எடுத்திருப்பீங்க நீங்கள், திருப்பி ஒரு 2 மணிக்கு வந்து ஒரு அளவுக்கு அடங்காத பசி வந்து சாப்பிடணும், ஃபுல் மீல் சாப்பிடணும் ஒரு தோணும். இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடை வந்து செரிமானம் பண்ணி அதில் இருக்கக்கூடிய சர்க்கரை சத்தை பிரித்து செல்களுக்கு கொடுக்க வேண்டியது இன்சுலினோட வேலை. இன்சுலின் வந்து கணையத்துலேருந்து சுரந்து நம்மளோட உடம்புல இருக்க கொடான கொடிகளுக்கு செல்களுக்கு போய் என்ன சொல்லும்னா, சாப்பாட்டில் இருக்கக்கூடிய சர்க்கரை சத்தை பிரித்து நான் கொடுத்துருக்கேன், அதை நீ வந்து எனர்ஜியாக சக்தியாக பயன்படுத்திக்கோன்னு செல்களுக்கு ஆர்டர் போடும் இன்சுலின். செல்கள்லாம் இன்சுலின் சொல்கிறத கேட்டு அந்த குளுக்கோஸை வந்து சக்தியாக எடுத்துக்குவாங்க வந்து. இதுதான் நார்மலாக நடக்கக்கூடிய மெட்டபாலிசம். இந்த சர்க்கரை நோய் வரும்போது என்ன கேட்டிங்கன்னா இன்சுலின் செக்ரேஷன் கம்மியாகும், நமக்கெல்லாம் தெரிஞ்சது தான். அப்போ என்னன்னா இன்சுலினால் சொல்ல முடியாது செல்லுக்கு இந்த மாதிரி நீ சர்க்கரை குளுக்கோஸை எடுத்துக்கோன்னு சொல்ல முடியாது இன்சுலினால். அதனால் செல்கள் வந்து குளுக்கோஸை வந்து ரத்தத்தில் வந்து எடுத்துக்காது. அப்போ ரத்தத்திலே தங்கிடும் அந்த குளுக்கோஸ், அந்த சர்க்கரை. அதனால் பிளட் சுகர் லெவல் கூடுது. இது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா செல்லு சில சமயங்களில் இன்சுலினை வந்து எதிர்க்கும். செல்லு வந்து இன்சுலினை பார்த்தா ஐயா போயா வேலையை பார்த்து போயா அப்படின்னு சொல்கிற மாதிரி இன்சுலினை எதிர்த்துறது, அதை இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இன்சுலின் சொல் பேச்சு கேட்காது செல்லு வந்துட்டு கேட்காதனால என்னன்னா குளுக்கோஸை எடுத்துக்காது செல்லு, இன்சுலின் சொல்கிறத கேட்காதனால இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் சொல்கிறது. ஸோ இந்த மாதிரி செல்லுக்குள்ள குளுக்கோஸ் போகலைன்னா நான் சொன்னால் எனர்ஜி கிடைக்காது, டயர்டாக இருப்போம். அப்போ என்ன சாப்பிட்ட ஒரு ஃபீலிங்கே இருக்காது ஒருத்தருக்கும் அந்த சர்க்கரை நோய் வந்தவங்களுக்கு. அதனால திருப்பி திருப்பி சாப்பிடணுன்ற ஒரு உணர்வு வரும். அதிக பசி, அகோர பசின்னு சொல்லுவாங்கள்ல, இது வந்து அஞ்சாவது சிம்டம். ஆறாவது சிம்டம் பார்த்தீங்கன்னா நரம்பு செல்கள் டேமேஜ் ஆகும். நரம்பு செல்கள்னு சொன்னால் நம்ம உடம்புல கோடான கோடி நரம்பு செல்கள் இருக்குது. இவங்க தான் என்னென்னா தகவல்களை கொண்டு போகிறது. அதாவது உடம்புல ஒரு பகுதியிலேருந்து மூளைக்கு தகவல்களையும் திருப்பி மூளையிலேருந்து அந்த பர்டிகுலர் பகுதிக்கு வந்து தகவலையும் நரம்பு செல் தான் கொண்டு. ஃபார் உதாரணத்துக்கு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்ல போனேன்னா, கொசு கடிக்குதுன்னு வச்சுங்களேன். இந்த கொசு நம்மளுக்கு இந்த இடத்துல கடிக்குதுன்னா கடிக்கிற இடத்துல உணர்வை வந்து நரம்பு செல் தான் கடத்திட்டு போகும். கொசு வந்து இந்த இடத்துல கையில் கடிக்குது இவருக்கு அப்படின்னு சொல்லி மூளைக்கு கொண்டு போகும். மூளை என்ன பண்ணணும்னா இந்த கைக்கு ஆர்டர் பண்ணணும் அந்த கொசுவை அடின்னு அந்த தகவலை கொண்டு வருது நரம்பு செல் தான். அந்த தகவலை வந்து நம்ம என்ன டப்புன்னு வந்து கொசுவை அடிக்கிறோம். இதுதான் நரம்பு செல்களோட நெர்வ் செல்ஸ்ன்னு சொல்லுவோம் வேலை. இந்த ரத்தத்தில் சர்க்கரை அளவு கூடும்போது நம்மனா அந்த நரம்பு செல்கள்லாம் டேமேஜ் ஆகும். அப்புறம் தகவல் பரிமாற்றம் சரியாக இருக்காது. அதனால தான் சர்க்கரை வியாதி வந்தவங்க கால் அடிபட்டு அவங்களுக்கு உணர்ச்சி தெரிகிறது இல்லை, கால் எரிச்சல், ஒரு நம்னஸ், உணர்வற்ற தன்மை. அதனால தான் புண்ணு ஆறாது. புண்ணு ஆறாத காரணமும் அதுதான். இந்த நரம்பு செல்கள் டேமேஜ் ஆகிறதுனால ஈஸியாக புண்ணு ஆட்டோமேட்டிக்காக இம்யூன் சிஸ்டம் வேலை செஞ்சு புண்ணு ஆத்தாது. இந்த தகவல்கள் பரிமாற்றம் சரியாக இல்லாத காரணத்தால். ஸோ இது வந்து ஆறாவது சிம்டம்ஸ். ஸோ இந்த ஆறு சிம்டமும் வந்து ஏர்லி சிம்டம்ஸ் இருந்ததுன்னா டெஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா 100க்கு 90% ஒருத்தருக்கு சர்க்கரை நோய் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை தவிர நிறைய சிம்டம்ஸ் இருக்குது. பட் இது these are early symptoms சொல்லுவோம். ஆரம்ப அறிகுறிகள் சொல்லக்கூடியது இந்த ஆறு சிம்டமும். ஸோ உங்களுக்கு ஹெரிடிட்ரியாக உங்கள் ஃபேமிலியில் ஃபாதர் மதர் யாருக்காவது இந்த மாதிரி எல்லாருக்குமே டயபெட்டிக் இருந்ததுன்னா ஒரு 30 ப்ளஸில் 40 ப்ளஸில் இந்த மாதிரி சிம்டம்ஸ் உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. Okay my dear brothers and sisters, இன்றைக்கி பேசுகிற டாபிக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சொன்ன மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. Thank you for வாட்சிங் the video. மீண்டும் அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல இன்ஃபர்மேட்டிவ் டாப்பிக்கோட சந்திக்கிறேன். Till then, bye from Nambina.